Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி கிராம உதவியாளர் பணிக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வீடியோ தான் இது, அதை பற்றின வீடியோ தான் இது. இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம நிர்வாக உதவியாளர் வேலைக்கு வந்து எல்லாருமே ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன், அதாவது ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்ளிகேஷன் வந்து. அது என்ன காரணத்துக்காக வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கான ஒரு லிஸ்ட்டு ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. எதனால உங்களை நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறோம், அப்ரூவல் ஆனவங்களுக்கு தனியாக ஒரு லிஸ்ட்டும், ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு தனியாக ஒரு லிஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருந்தாங்க, எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்ப்பு வந்து ஒன் வேர்டு அந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின் தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுலே ரொம்ப ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முதல் ரொம்ப கம்மியாக தான் வந்து பார்த்தோன்னா நம்ம எதிர்பார்ப்பு ரொம்ப மட்டமாயிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பார்த்தோன்னா இருந்தது. அதை பார்த்தா இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எக்ஸாம் வந்து எழுதி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுதி முடிச்சவங்களும் இந்த வீடியோ பாருங்கள். இல்லை வந்து நான் வந்து அப்ளை பண்ணேன் எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னாலும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிராம உதவியாளர் வேலை இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் ரெடி பண்ணி உள்ளே வந்து போயிருப்போம். ஆனால் இருக்கிறதுலையே ரொம்ப படுமோசமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விவோ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சூப்பர்வைசரு. ஒரு கிளாஸுக்கு வந்து 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெஞ்சுக்கு ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு விவோ, ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு விவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதில் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 15 30 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் கொடுக்குறாங்க. ரெண்டு ஆன்சர் ஷீட் வந்து கொடுக்குறாங்க. A4 sheet ஒன்று கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த A4 sheet எழுதும்போது மார்ஜின் போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிளாக் கலர் பால் பாயிண்ட் பெனில் மட்டும் தான் நீங்கள் வந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் விஷயம் நம்ம வந்து நோட் பண்ண வேண்டியது. இது எல்லாமே ஓகே. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா கிராம நிர்வாகம். இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொஸ்டின் வந்து மாறுது. எப்படிங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொஸ்டின் வந்து மாறுது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம வந்து வச்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் வந்து ரீட் பண்ணுறாரு. யார்? சூப்பர்வைசர். கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் சூப்பர்வைசர் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ண ரீட் பண்ண நம்ம தமிழில் வந்து எழுதிக்கிட்டே வரணும். எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லை கரெக்ஷனோ இல்லாமல் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுத சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து நம்ம தமிழில் தான் எல்லாருமே எழுதிடுவோமே நல்லா. ஏன்னா நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விலாசங்கிறதுனால தமிழ் எல்லாருமே எழுதிடுவோம். இந்த 15 மார்க் எல்லாருக்குமே கிடச்சிரும். ஓகே, இதை நம்ம வந்து ஏற்றுக்கலாம். அதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 வரிகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம எழுதிடுறோம். அதே இது ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரியோ இல்லை வந்து டெட் எக்ஸாம் மாதிரியோ போலீஸ் எக்ஸாம் மாதிரியோ கிடையாது அப்படிங்கிறது இதில் நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு ஃபஸ்ட்டு விஷயமே அதுதான். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரன் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு விஷயம்.
என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு கொஷின் அப்படின்னா எடுத்துக்கிட்டோம்னாலே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரே பேட்டர்னாக தான் இருக்கணும். பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஒரு மாவட்டத்தில் நான் விசாரித்த வரைக்கும் கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்து அப்படி நீங்கள் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை ஒரு அதாவது இந்த கிராம நிர்வாகத்தை பற்றி நீங்கள் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு சில மாவட்டத்தில் வந்து வாசிச்சிருக்காங்க அந்த சூப்பர்வைசர். இது அதாவது நம்ம வாசிப்போம் இல்லையா, வாசித்து வாசித்து நம்ம வந்து எழுதணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அது எழுதியாச்சு. ரெண்டாவது கொஷின் வந்து ரெண்டாவது பேப்பர் அடிஷ்னல் ஷீட்டாக வந்து ஒரு A4 ஷீட்டை கொடுத்து அதிலே மார்ஜினை விட்டு நீங்கள் வந்து இங்கிலீஷில் எழுதணும். இங்கிலீஷில் என்ன, ஒரு ட்ரீயை பற்றி இல்லை வந்து ஒரு கட்டுரை, ஒரு ஆர்டிக்கல் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதை பற்றி வந்து ஆனால் அது வந்து நான் அவங்களே சொல்கிறாங்க. அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அப்படியே வந்து ஃப்ளூவெண்டெல்லாம் அவர் வந்து பேச தெரியல. அதுதான் இதில் வந்து நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணணும். நல்லா ஒரு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எழுத்துக்கூட்டி வாசிப்பில் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு. அதை சொல்ல சொல்ல நம்ம வந்து எழுதணும். கரெக்ஷன் இல்லாமல், அடித்தல் திருத்தல் இல்லாமல், எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதணும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இந்த தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் 15க்கு 15 30 மார்க்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து பாஸ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து வர சொல்லுவாங்க. அந்த இன்டர்வியூ டேட் வந்து எப்போ வரும், நீங்கள் இந்த ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவோம். அடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதனால் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து நாங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எந்த லொக்கேஷனில் நடக்குது, எப்போ நீங்கள் வந்து வரணும், என்னென்ன கொண்டு வரணும் எல்லாமே உங்களுக்கு வந்து மெயில் இது, அதாவது இப்போ எப்படி இந்த ஹால் டிக்கெட்டுக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு நம்மளுக்கு, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம உதவியாளர் வேலையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. நான் இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன் கொஷின் வந்து எப்படி இருக்குதுன்னு. தேனி மாவட்டத்தில் நினைக்கிறேன், எனக்கு ஒருத்தவங்க வந்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. தேனி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய கொஷின் இது. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன காரணத்துக்காக உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு வந்து அப்ளை காரணமே இல்லை, என்னன்னே தெரியல ப்ரோ, எங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நாங்கள் ரொம்ப ஆவலாக இருந்தோம், அப்ளிகேஷன் இது ஹால் டிக்கெட் வந்து not generated, இது எல்லாமே வந்து வந்துருச்சு, எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வேலை, அரசு வேலை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்கும். இருந்தாலும் அது வந்து அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம சைட்லேருந்து எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக வந்து ரேஷன் கடை வேலை இருக்குது. அதை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். All the best. இந்த வேலையை, இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட்டில் எழுதிருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வாழ்த்துக்கள். என்னோட சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best. God bless.